தமிழ் பெருமையை பேசும்போது நிறைய நண்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, வாழட்டும். ஆனா இப்படி வாழ்க்கைன்னு போட்டுட்டா மட்டும் வாழாது. எப்போ வாழும் தெரியுமா? அதனுடைய உண்மையான பெருமை என்ன தெரியுமா? நீங்க கூகுள்ல போக தெரியும்னா உலகின் முதல் மொழி அப்படின்னு போடுங்க, ரெண்டு மாதிரி மாறி மாறி வரும். உலகின் முதல் மொழி தமிழ்னு வரும். இந்தியாவின் பழைய மொழி வருங்க, தமிழ் வராது. அது கூகுள்ல இருக்கிற ஒரு சிக்கல். ஆனால் உண்மையான பெருமை என்ன தெரியுமா? நாம் இன்றைக்கு இந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறோம் என்றால் நம்முடைய தாய் தந்தையர் மட்டுமல்ல, நமக்காக பாடுபட்ட பல்வேறு முகம் தெரியாதவர்கள். அதுதான் பெருமைக்குரியது. ஒண்ணு இல்லைங்க, சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்ட, ஈடுபட்ட, சிறை சென்ற, தன் சொத்தை, தன் உடலை, தன் உயிரை தியாகம் செய்த தலைவர்கள் ஒரு பட்டியல் போடுங்களேன். முதல்ல காந்தின்னு போடுவீங்களா? போடுங்க. ரெண்டாவது நேருன்னு போடுவீங்களா? போடுங்க. சுபாஷ் சந்திர போஸ், அம்பேத்கர், இப்படி எல்லாம் வரிசையாக நீங்க ஒரு பெரிய பட்டியல் போடுறீங்கன்னா இந்த பட்டியல் எத்தனை பேர் வரும்? ஒரு 100 பேர் போட முடியுமா உங்களால? வரலாற்று ஆசிரியர்கள், வரலாற்று பேராசிரியர் போட்டா ஒரு 500 பேர் எழுதுவாங்களா? இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த 500 பேர் தான் சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்டவர்களா? இல்லை. பேர் தெரியாத, பேரையும் சேர்த்து தியாகம் செய்த எத்தனையோ தியாகிகளால் வரப்பெற்றது இந்த சுதந்திரம். அதுதான் முக்கியம். ஒண்ணு இல்ல, ஜாலியன் வாலாபாக் படுகொலை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. 1919ஆம் ஆண்டு நடந்தது. வரலாற்றுல அது அப்படியே கண்ணுக்கு தெரியாத ஒரு அரக்கன் போல ஒருத்த வந்து நின்று, ஜெனரல் டயர்ங்கிறவன் உள்ள தோட்டத்துக்குள்ள, ஜாலியன் வாலாபாக் என்பது ஒரு அழகான தோட்டம், பஞ்சாப்ல இருக்கிற தோட்டம், உள்ள வந்து ஆயிரக்கணக்கான பேரை வரிசையாக பீரங்கிகளையும் துப்பாக்கிகளையும் வைத்துக் கொண்டு வரிசையா சுடுறான். எந்த குற்றமும் செய்யாத அப்பாவி மக்களை சுடுறான். சில பேரு கை குழந்தையோட போயிருக்காங்க. ஐயோ நம்ம கை குழந்தையாவது தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு குழந்தைய அந்த செவுத்துக்கு அந்த பக்கம் தூக்கி போட்டா திரும்ப புடிச்சு சுட்டு உள்ள போட்டாங்களாம். இதெல்லாம் வரலாற்றுல வர்ற செய்தி. எனக்கு இப்ப செய்தியில முக்கியமானது என்னன்னா, அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் இறந்து போனவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் என்று வரலாறு சொல்லுகிறது. என்னுடைய கேள்வி அது இல்ல. ஆயிரக்கணக்கான பேர்ல யாராவது ஒருவர் பெயராவது உண்டா? இல்லை. இறந்தவர்கள் இந்துக்கள் இருந்தார்கள், இஸ்லாமியர்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், சீக்கியர்கள் இருந்தார்கள், பார்சிக்கள் இருந்தார்கள். எல்லாரும் இந்தியர் என்கிற ஒரே பெயரில் இருந்தார்கள். அதான் அவர் போன்றவர்கள் உண்டால் அம்மை இவ்வுலகம். தேசிய தலைவர்களை நம்ம கொடுக்கிற பட்டியல் எதுலையும் அவங்க வரமாட்டாங்க. ஆனால் இது போன்ற அரிய செயல்கள் செய்கிற மிகப்பெரிய, இப்ப அண்மையில கூட நான் பேப்பர்ல பார்த்தேங்க, பெரம்பலூர் பக்கத்துல ஒரு ஆறு, அந்த ஆத்துல பக்கத்துல இருக்கிற கிராமத்தை சேர்ந்த 3 பசங்க 4 பசங்க குளிக்கிறதுக்காக போயிருக்கான். குளிக்கிறதுக்காக. அதுல 2 பேரு அங்க இருக்கிற ஆத்துக்குள்ள இவனுக்கு தெரியாம இருந்த பள்ளத்துக்குள்ள மாட்டிக்கிட்டான். ஐயோ அம்மான்னு கத்துறான். நீங்க பொன்னியின் செல்வன் இப்படித்தான் வரும். வந்தியத்தேவன் கடல்ல பூங்குழலியோட வம்படிச்சுக்கிட்டு கடல்ல குதிச்சிருவாரு. ஆனா பெரிய நீச்சல் தெரிஞ்ச மாதிரி குதிச்சிருவாரு. குதிச்ச உடனே மூச்சு திணறுது அப்படின்னு உடனே அப்பதான் பூங்குழலிக்கு தெரியுது இவனுக்கு நீச்சல் தெரியாம நம்ம கிட்ட கதை விட்டுருக்கான், அவனை காப்பாத்தணும். ஆனா நீங்க கடல்லையோ அல்லது குளத்திலேயோ ஆத்துலயோ மாட்டிக்கிட்டவனை காப்பாத்த போனீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? அவன் இறுக்கி உங்க கழுத்தை பிடிச்சுக்குவான். எனக்கே அந்த அனுபவம் இருக்கு. அப்போ கல்கி எழுதுறாரு, இது பூங்குழலிக்கு தெரியுமா, காப்பாத்த போனா நம்மளையும் இறுக்கி கட்டிப்பிடிச்சிருவான், நம்மளும் நீந்த முடியாம 2 பேரும் சாக வேண்டியதுதான் அப்படின்னு என்ன செய்வான், அவ கையை ஓங்கி, படகு வலிச்ச கையில பூங்குழலி கையை ஓங்கி பிடிச்சி நடு நெத்தியில கொமான்னு ஒண்ணு விட்டுருக்கா. ஆன்னு மழாந்து விழுந்தான். அதுல கல்கி எழுதுவாரு, அவன் தலை சுக்கு நூறாக ஒடித்தது, நூற்றுக்கணக்காக கடலில் மிதந்தது, அனைத்திலும் பூங்குழலி ஹா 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 என்று சிரித்துக் கொண்டிருந்தால் அவர் கற்பனையா எழுதுவாரு. அது போல அந்த ஆத்துல மாட்டிக்கிட்ட 2 பேரை காப்பாத்துறதுக்கு போன 2 பேரையும் அவங்க இறுக்கி பிடிச்சுக்கிட்டாங்க. வேண்டும்னு செய்யறது இல்ல, ஆத்துல மாட்டிக்கிட்டவனை காப்பாத்த போனீங்கன்னா அதான் நடக்கும். 4 பேரும் சாக பாக்குறாங்க, ஐயோ ஐயோ கத்துறாங்க. பக்கத்து துறையில குளிச்சுக்கிட்டு இருந்த 3 பெண்கள், கவனிங்க, 3 பெண்கள் துணி துவைச்சுக்கிட்டு இருந்த பெண்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? 4 பேரை கூப்பிட்டு பார்த்தாங்க, யாரும் வரல. கொஞ்சம் நடுத்தர வயதுதான், கிழவிகள் கூட கிடையாது, ரொம்ப சின்ன பிள்ளைங்கன்னு கிடையாது, நடுத்தர வயது உள்ள அந்த 3 பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் தன்னுடைய புடவையை அவிழ்த்து ஒண்ணு மேல ஒன்னா முடிச்ச போட்டு அவங்க கிட்ட தூக்கி போட்டு கொஞ்சம் அசந்தா இவங்களே இழுத்துருப்பாங்க. நினைச்சு பாருங்க, அந்த சூழ்நிலை நினைச்சு பாருங்களேன். கொஞ்சம் அசந்திருந்தா இழுத்துருவான். ஆனால் அப்படி இழுக்கும் போது 2 பேர் வந்துட்டான், 2 பேர் உள்ளேயே சுழலையே மாட்டிக்கிட்டாங்க. இந்த 3 பேரையும் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அழைத்து கல்பனா சாவ்லா விருது வழங்கி அவர்களை பாராட்டினார்கள். அவர்கள் உண்டால் அம்மை இவ்வுலகம். இது போல பேர் தெரியாமல் விருதுக்காக அல்ல, நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நான் முதல்ல சொன்னல, நாம இங்க உட்கார்ந்திருக்கோம்னா, நான் ஒரு MA பட்டம் வாங்கியிருக்கிறேன்னா அம்மா அப்பா மட்டும் காரணம் அல்ல, இந்த சமூகம் ஒரு காரணம், இந்த சமூகத்தில் இருக்கிற புதிய கண்டுபிடிப்பாளர்கள் ஒரு காரணம், எழுத்தாளர்கள் ஒரு காரணம், நம்முடைய அரசியல் தலைவர்கள் ஒரு காரணம். இவர்களெல்லாம் இல்லாமல் நாம் இல்லை. ஆனால் இவர்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் புத்தகங்களோடு தொடர்புடையவர்கள். அதான் முக்கியம்.